நேற்று தான் கேள்விப்பட்டேன். அது வேண்டிட்டோம் விலைக்கு. எப்படி கொடி கட்டி பிறந்த ரோசியா இருந்தவர்.
அப்படி ஓடுவோமா? அன்பரே உறவுகள் அனைவருக்கும் எனது திங்கள் பொழுதின் மகிழ்வான காலை உற்சாக வணக்கம். பதினேழாம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் ஒரு திங்கள் அழகிய காலை நேரில் இப்பொழுதோடு இணைந்திருக்கின்றோம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இந்த நொடி வரைக்கும் எங்கள் எல்லோரையும் பேச மூச்சு விட ஆரோக்கியத்தில் உட்கார வச்ச கடவுளுக்கு மறவாத நன்றி தன பகிர்ந்து இன்று அனைத்து நல்ல தினங்களை கொண்டாடி கொண்டிருக்கும் எல்லோருக்குமே இதர வாழ்த்துக்களையும் கூறியபடி அன்று நான் நிகழ்ச்சிகளுக்குள் உற்சாகத்தோடு சில நேரம் எட்டு பதினாறாகிவிட்டது. மன்னிப்பை வேண்டியபடியே சிந்தனை நேரம் தொடர்ந்து ஆன்மீக பாலம், அதனைத் தொடர்ந்து பொருட்சொல் இன்றைய பொருட்சொல் என்னென்று கேட்பீங்க. நான் சற்று நேரத்தை தருகின்றேன், சிந்தனை முடிவதற்குள் தருகின்றேன். ஏதோ ஒன்று எடுத்து வச்சேன். சரி, அதனைத் தொடர்ந்து நாங்கள் அறிவு கலைஞர் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். ஒவ்வொருவரும் ஐ ஐந்து கேள்விகளை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள் ரெடியாக. ஆகவே அந்த நேரத்தில் நாங்கள் பேசி மகிழ்ந்து கொள்ளலாம் என்று கூறியபடி மாலை நேர நிகழ்ச்சிகள் வழமை போலவே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஆரம்பித்துக் கொள்ளும். ஆரம்பமாகின்றது சிந்தனை நேரம். ஆரம்பித்து வைப்பதற்கு பாலம்பேல் பிள்ளையர் வணக்கம், வாருங்கள்.
இனிமையான காலை வணக்கம் உமது அன்பான சகோதரி திருமதி கலைவாணி மோகன். நலமாக உற்சாகமா இருக்கிறீங்க?
நல்ல உற்சாகம். நீங்கள் அப்படியோ?
நாங்கள் நலம், அதே உற்சாகமா இருக்கோம் சகோதரி. நன்றி சகோதரி. அப்படியே முதற்கண் இந்த நாளை காண தந்த என்றென்றும் ஜீவனோடு இருக்கின்ற தேவகுமாரனுக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு எங்களோட பாமத்தின் அதிபர் எங்கள் அன்பு சகோதரர் திருவாளர் நடாமோகனையும் அவர் தம் துணைவியார் நமது அன்பு சகோதரி திருமதி கலைவாணி மோகனையும் அவர்களது செல்ல மகளையும் மற்றும் பாமத்தில் கலந்து சிறப்பிக்கின்ற அனைத்து குடும்ப உறவுகளையும் தாயத்துறவுகளையும் மற்ற எல்லோரையும் இயேசப்பாதாமே நீங்கள் நிறைவாக நிறைவாக என்றென்றும் சகல ஆசீர்வாதங்களாலும் அவர்களை நிரப்பி நீங்கள் தினமும் ஆசீர்வதிக்க வேண்டிய ஒப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கொண்டு லண்டனிலிருந்து கரவெட்டி மேற்கு வேலுப்பிள்ளை பாலன் கிறிஸ்தவ நகின் துறையிலக்கன் சகோதரி இருநூற்றி தொண்ணூற்றி அஞ்சுன்னு சொல்லிக்கொண்டு பழைய ஏற்பாட்டில் யோபுனுடைய சரித்திரம் முப்பத்தஞ்சாம் அதிகாரம் இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து பதினாறு முடிய. இயேசுனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம். பின்னும் எலிகூ மாறுத்தரமாக, என் நீதி தேவனுடைய நீதியை பார்க்கிலும் பெரியதென்று நீர் சொன்னது நியாயம் என்று எண்ணுகிறீரோ? நான் பாவியாயிராததினால் எனக்கு பிரயோஜனம் என்ன, பலன் என்ன என்று சொன்னீர். உமக்கும் உம்மோட இருக்கிற உம்முடைய சிநேகிதருக்கும் நான் பிரயுத்தரம் சொல்லுகிறேன். நீர் வானத்தை அண்ணாந்து பார்த்து உம்மை பார்க்கிலும் உயரமாயிருக்கிற ஆகாய மண்டலங்களை கண்ணோக்கும். நீர் பாவம் செய்தால் அதனாலே தேவனுக்கு என்ன நஷ்டம்? உம்முடைய மீறுதல்கள் மிகுதியானாலும் அதனாலே தேவனுக்கு என்ன சேதம்? நீர் நீதிமானாயிருந்தால் அதனாலே தேவனுக்கு என்ன கிடைக்கும்?
அல்லது அவர் உம்முடைய கையில் என்ன லாபத்தை பெறுவார்? உம்முடைய பாவத்தினால் உம்மை போன்ற மனுஷனுக்கு நஷ்டமும் உம்முடைய நீதியினால் மனுபுத்திரனுக்கு லாபமும் உண்டாகும். அநேகரால் பலவந்தமாய் ஒடுக்கப்பட்டவர்கள் முறையிட்டு வல்லவர்களுடைய புயத்தின் நிமித்தம் அலறுகிறார்கள். பூமியின் மிருகங்களை பார்க்கிலும் எங்களை புத்திமான்களும் ஆகாசத்து பறவைகளை பார்க்கிலும் எங்களை ஞானவான்களுமாக்கி என்னை உண்டாக்கினவரும் இரவிலும் கீதம்பாட அருள் செய்கிறவருமாகிய என் சிநேகித என் சிருஷ்டியர் கத்தர கத்தராகிய தேவன் எங்கே என்று கேட்பவன் ஒருவனுமில்லை. என்னை உண்டாக்கினவரும் இரவிலும் கீதம் பாட அருள் செய்கிறவருமாகிய என் சிருஷ்டி கர்த்தாவாகிய தேவன் எங்கே என்று கேட்பவன் ஒருவனும் இல்லை. அங்கே அவர்கள் பொல்லாதவர்களின் பெரு பெருமையின் நிமித்தம் கூப்பிடுகிறார்கள், அவரோ மறு உத்தரவு கொடுக்கிறதில்லை. தேவன் வீண் வார்த்தைகளுக்கு செவி கொடார், சர்வ வல்லவர் அதை கவனியார். தேவன் வீண் வார்த்தைகளுக்கு செவி கொடார், சர்வ வல்லவர் அதை கவனியார். அவருடைய தரிசனம் உமக்கு கிடைக்கிறதில்லை என்று நீர் சொல்லுகிறீரோ? ஆனாலும் நியாய தீர்ப்பு அவரிடத்தில் இருக்கிறது, ஆகையால் அவரிட அவருக்கு காத்து கொண்டிருக்கும். அவருடைய தரிசனம் உமக்கு கிடைக்கிறதில்லை என்று நீர் சொல்லுகிறீரோ? ஆனாலும் நியாய தீர்ப்பு அவரிடத்தில் இருக்கிறது, ஆகையால் அவருக்கு காத்து கொண்டிருக்கும். இப்போது உம்முடைய கோபமானது நியாயத்தை முற்றிலும் விசாரியாது, அவர் இன்னும் ஒன்றையும் குறையற்ற விதமாய் தீர்க்கவில்லை. ஆகையால் யோபு வீணாய் தம்முடைய வாயை திறந்து அறிவில்லாமல் வார்த்தைகளை மிகுதியாய் வசனிக்கிறார்கள் என்றார். ஆகையால் யோபு வீணாய் தம்முடைய வாயை திறந்து அறிவில்லாமல் வார்த்தைகளை மிகுதியாய் கவனிக்கிறார் என்றார். நாளைக்கு சௌரி முப்பத்தாறாம் அதிகாரம் தொடர்ந்து சொல்லிக்கொண்டு ஒரு பாடல். இயேசுனுடைய பரிசுத்தமான நாமத்துக்கு சோத்திரம். யோபு போல் புடமிடப்பட்டாயோ, இன்னல்கள் அவமானங்கள் சூழ்ந்ததோ, உயிரோடிருக்கும் கர்த்தர் காண்கிறார், உன் சிறையிருப்பை மாற்றுவார், மகிழ் நிறைவாழ்வை தந்திடுவார். யோபு போல் புடமிடப்பட்டாயோ, இன்னல்கள் அவமானங்கள் சூழ்ந்ததோ, உயிரோடு இருக்கும் கர்த்தர் காண்கிறார், உன் சிறையிருப்பை மாற்றுவார், மகிழ் நிறைவாழ்வை தந்திடுவார், மகிழ் நிறைவாழ்வை என்றும் தந்திடுவார். வெறும் கையனாகி மாறி போனாலும் நாள்தோறும் உந்தன் கர்த்தரை துதி. வெறும் கையனாகி மாறி போனாலும் நாள்தோறும் உந்தன் கர்த்தரை துதி. ஒருபோதும் நம்பிக்கை விடாமல், ஒருபோதும் நம்பிக்கை விடாமல் அவர் பொற்பாதம் பற்றி கொண்டால் போதும், அவர் பொற்பாதம் பற்றி கொண்டால் போதும். பாதம் ஒன்றே வேண்டும் இந்த பாரினில் எனக்கு மற்றேதும் வேண்டாம், பாதம் ஒன்றே வேண்டும். யோபு போல் பீடமிடப்பட்டாயோ, இன்னல்கள் அவமானங்கள் சூழ்ந்ததோ, உயிரோடு இருக்கும் கர்த்தர் காண்கிறார், உன் சிறையிருப்பை மாற்றுவார், மகிழ் நிறைவாழ்வை தந்திடுவார். என் மீட்பர் உயிரோடு இருக்கையிலே எனக்கு என்ன குறை உண்டு நீ சொல் மனமே. என் மீட்பர் உயிரோடு இருக்கையிலே எனக்கு என்ன குறை உண்டு நீ சொல் மனமே. எனக்கு என்ன குறை உண்டு நீ சொல் மனமே. பிரிய தகப்பனே, உங்களது பிள்ளைகள் பிரயாண மார்க்கமாக தகப்பனே எந்தெந்த வாகனங்களில் வழியில் சென்று கொண்டிருக்கிறார்களோ செல்லவிருக்கின்றார்களோ அவர்களோடு ஒரு சமூகம் கூடவே செல்ல வேண்டும் ஜெபிக்கிறேன் ராஜா. ஒருவருக்கு கூட ஒரு சிறு விபத்துக்கள் பிறர் மூலம் எந்த விதமான ஒரு ஆபத்துக்களோ இந்த கொள்ளை நோய்களோ அவர்களை அணுகாத வேண்டும் தகப்பனே. நீங்கள் ஒவ்வொருவரையும் இறகளால மூடி வேலி அடைத்து அணுவினாடியை நீங்கள் பாதுகாப்பாக எடுத்தபடி ஜெபிக்கிறேன் ராஜா. அப்படி நீங்கள் எடுத்து வருகிறமைக்காக நன்றி செலுத்தும் தகப்பனே. மற்றும் தகப்பனே, ஆசீர்வாதங்களை தடையாயிருக்கிற பரம்பரை பரம்பரையான சாபக்கட்டுகள் மற்றும் பொல்லாத மந்திர சூன்ய செய்வின கட்டுகள் ஏதாவது இருந்தால் தகப்பனே எல்லாவற்றையும் ஒரு விஷய தகப்பனை சுட்டரிக்க ஜெபிக்கிறேன் ராஜா. அப்பா குடும்பங்களை அப்பா எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறாய். குடும்ப தேவையானத்தையும் சந்திக்கணும் ஜெபிக்கிறேன் தகப்பனே. நிறைவாக ஆசீர்வதிங்க. மற்றும் பாமுகத்தின் அதிக குடும்பத்தை நீங்கள் அவர் கைது செய்து சாலவற்றையும் ஆசீர்வதிங்க ராஜா. வேலி அடைத்து அவர்கள் மூவரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நன்றி, வணக்கம் சகோதரி.
மிக்க மிக்க நன்றி, வணக்கம் பாலன் பெல்பிள்ளை அவர்களே. ரஜினி அல்போன்ஸ் அவர்கள் வணக்கம், வாங்க.
நன்றி, வணக்கம்.
வாணி அவர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம்.
ஒருவருக்கொருவர் உளங்கனிந்த அன்பு காட்டுங்கள். பிறர் உங்களை விட மதிப்புக்கு உரியவர் என எண்ணுங்கள். விடாமுயற்சியோடு ஆர்வமிக்க உள்ளத்தோடும் பணிபுரியுங்கள். எதிர்நோக்கி இருப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். துன்பத்தில் தளராத மனத்துடன் இருங்கள். இறை வேண்டலில் நிலைத்திருங்கள். வறுமையுற்ற இறை மக்களோடு உங்களிடம் உள்ளதை பகிர்ந்து கொள்ளுங்கள். விருந்தோம்பலில் கருத்தாயிருங்கள். மகிழ்வாரோடு மகிழுங்கள், அழுவாரோடு அழுங்கள். நீங்கள் ஒரு மனத்தவராயிருங்கள். உயர்வு மனப்பான்மை கொள்ளாமல் தாழ்நிலையில் உள்ளவர்களோடு நன்கு பழகுங்கள். அம்மா கற்றுத்தாரும், மரியே சொல்லித்தாரும். அம்மா கற்றுத்தாரும், மரியே சொல்லித்தாரும். இயேசுவுக்கு கற்றுக் கொடுத்தது போல எமக்கும் கற்றுத்தாரும். இயேசுவுடன் நாம் இணைந்து வாழ மரியே சொல்லித்தாரும். அம்மா கற்றுத்தாரும், மரியே சொல்லித்தாரும். அம்மா கற்றுத்தாரும், மரியே சொல்லித்தாரும். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி, வணக்கம். தொடர்ந்து கொள்வோம். நேவிஸ் பிலிப்ஸ் வாங்க, வணக்கம். இது வீட்டை வந்த மேரி அம்மாவா? உங்கள் வீட்டை வந்து மாதிரி
ஆமா, நேற்று கொண்டு வந்து எடுத்த போட்டோ ராத்திரி மாத்து பார்த்தேன். இன்றைக்கு உடுப்பு மாத்தணும். இன்னொரு நீல கணக்கு உடுப்பு அவ எங்களை விட உடுப்பு கூட ஒரு பேக் ஒன்று அவ கூட வரும் வீட்டுக்கு, ஒரு வீட்டுக்கு.
எவ்வளோ நாளைக்கு இருக்கும் வீட்டை?
நாங்க ஏனெண்டா இன்றைக்கு ஒரு ஆள் தனக்கு வேணுமென்ற திங்கக்கிழமை அந்த பத்து கிலோமீட்டர்ல இருக்கிறவன்.
ஆ,
அப்ப நேற்று பார்த்த இன்னொரு வீட்டுல இருக்கிறவர்கிட்ட இருந்து அப்ப நான் சொன்னேன் ஞாயிற்றுக்கிழமை அப்படி இல்லைன்னா கொண்டு வந்துட்டு கொண்டு போக சொல்லி. ஏன்னா இவன் நிறைய கோளுக்கு இருக்கிறவங்க இப்போ சொல்லி ஓ மட்டும் தான் இதுதான் கொண்டு வர சொல்லி சொன்னவர். நீ அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும். இந்த செருப்பை விட இந்த மாதாரிக்கு அந்த கோளுக்குள்ள செருப்போட போகிறது தானே குளிரும் ஒரு பக்கம். அப்போ இவன் சொன்னார் ஓமனது எங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை கொண்டு வந்துட்டு அவன் சொன்னான் அந்த எங்களுக்கு கார் இல்லாதபடியா இப்போ இன்றைக்கு எடுத்து கொண்டு போகிறதுக்கு வாரவ வந்து என்னையும் கூட்டிக் கொண்டு மாதாவையும் கொண்டு தங்கட வீட்டை கொண்டு மூன்று நாள் வச்சிருக்கணும்.
வரமும் பண்ணாலும்
ஒவ்வொரு மூன்று நாள் வைப்பினா சில பேர் ரெண்டு நாள், சில பேர்
ஓ, பிறகு இது எத்தனை காலத்துக்கு தொடரும் ஒவ்வொரு வீட்டிலையும் வச்சிருந்துட்டு?
வச்சிருந்துட்டு அவன் கொண்டே இந்த உதரம் எடுக்காத நாள் காலங்கள்ல ஒரு வீட்டுல ஒரு ஆள் இதுக்கண்டு பொறுப்பு வச்சிருக்கிறார். ஒரு ஒரு இதுக்கண்டு ஒரு வீடு வச்சு அந்த அறையில தான் நம்ம அதை வச்சிருக்கணும்.
ஆ, வீட்டில் இருந்தான் போகிறேன். நான் சர்ச் நினச்சிட்டேன். ஓகே ஓகே.
இல்லை இல்லை, சேர்ச் இல்லை, இதுக்கு இது சேர்ச் இல்லை, ஃபாதர தொடர்பு இடம்.
ஆ, இல்லை இல்லை, இது சர்ச்சில் இல்லை. நான் நினைக்கிறேன் சர்ச்சில் இருந்துட்டு இப்படி வீட்டுகளில் வச்சுட்டு அப்புறம் சர்ச்சில் வைக்கிறதுன்ட்டு.
ஆஹ் இல்ல இல்ல இல்ல, அப்படி இல்லை. இது நானும் அப்படித்தான் முதல் நினைச்சேன். அவற்றை தொடர்புல அந்த ஒரு இதுக்கண்டு ஒரு ஆள் ஒரு ஆள் இருக்கிறார் சொல்லி சின்ன வருஷமா ஒரு ஆள் வச்சிருந்தவன் இப்ப இன்னொரு ஆள்கிட்ட பொறுப்பு கொடுக்க போறோம்னு அதே இருந்து வைகாசி மாதத்துல இருந்து தான் தொடர்றது.
ஆ, வீட்டில் வைக்கிறது.
அந்த வைகாசி மாதம் மாதம் வந்தவொடனே விருப்பமான ஆட்கள் இப்ப எங்கட இடத்துல உள்ள ஆட்கள் ஆறு எங்கட நான் தனி ஒரு ஆள் தான் பத்து கிலோமீட்டர்ல அஞ்சு குடும்பம் இருக்கணும். அதில் ரெண்டு குடும்பம் அவைகள் நிற்காதால் எடுக்கிற மூன்று பேர் எடுக்கணும். அப்போ அவ என்னையும் வந்து கூட்டிக் கொண்டு போய் வந்து சோமெல்லாம் சொல்லி எல்லாம் முடியும் விடுவினோம். சில நேரம் வேண்டாம் வேலை நாளண்டபடியே ஆறு மணி ஏழு மணி பிறகு தான் தொடங்குறது. அது வர வீட்டை வர பதினொன்று பன்னெண்டாயிரம்.
சரியா, நன்றி. அழகாக கலர் அழகாக இருக்கிறது.
நேற்று இந்த இதுல இந்த nadamohan அவர்கள் சொன்னவர் நேற்று மாதாவிலைக்கு காட்டும் போன நான் சொன்னேன், நீ அது வேற நிகழ்ச்சி நடக்குதோ தெரியாது, என்ன ரெண்டு மணி அடிச்சுனா இந்த ஆறு மணி அடிச்சுன்னா அப்போ நேற்று பிள்ளைகள நிகழ்ச்சி நடந்தது அழகிய மலர் அந்த நேரம் காக்கா எடுத்து காக்கா வீடியோவில் காட்டினது மாதாக்கு மேலே கொண்டரைக்கு
ஆ சரி, ஓகே. ஆ நன்றி.
கொஞ்சம் பதிவடையில மற்றும் ஒரு விட்டோம்.
சரி, நன்றி நன்றி, வணக்கம்.
வாணி, இது எங்கட வீட்டுல மாதா வந்த நேரத்துல,
எங்கே இங்கே வந்ததா?
எங்கட வீட்டுக்கு வந்த நேரத்துல எங்கட வீட்டுக்கு வந்த நேரத்துல வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி எங்கட வீட்டுக்கு வந்தா.
ஓ,
எங்கட வீட்டுக்கு வந்த நேரத்துல எடுத்த போட்டோ இது.
இப்போ நீங்கள் எந்த படத்தை காட்டுங்க? கருப்போட ஒன்றும் தெரியல.
கருப்பு இந்த இதுல இருக்கு தெரியலையா?
ஐயப்ப சுவாமி தான் எனக்கு படுது.
ஆ,
நடுவுல கையில அவ சைட்டில் காட்டிட்டா தெரியல. இப்ப நடுவு கொண்டு வா, ஒண்ணுமே தெரியும்.
ஆ,
ஆஹ் பதியுங்க, இப்பதான் தெரியுது. கருப்பு உடுப்பு போட்டவன்
அதான் தெரியல.
கருப்பு உடுப்பு தான் போட்டிருக்கிறாங்க. அது கணக்க உடுப்பு இருக்குது. எங்கட வீட்டுல கணக்க உடுப்பு இருக்குது, கணக்க உடுப்பு இருக்குது மாதாவுக்கு.
அப்படித்தான் நேற்று நான் ரெண்டு உம்
அது பிறகு பிறகு மாத்தி மாத்தி போட்டு
இல்லை, மாதாட முகமே தெரியலையே.
இந்தா இருக்கு மாதா, எங்கிட்ட இருக்கு
மா மாலை போட்டிருக்கிறார்.
மாதா இருக்குது தெரியலையா?
எடுத்தபடியா என்ன மாதம் கூட
எங்கடையும் இந்த வல்லவ மாதா மாதா தான். எங்கட மாதா எல்லாம் மாதா தான்.
பத்தி பத்திமா மாதா நாங்க எங்களுக்கு கொண்டாடுறோம்.
உங்களுக்கு பத்திமா மாதாவா? ஆஹ் எங்களுக்கு எங்களுக்கு ஒரு மாதா மாதாட இது இது வந்து இப்ப இருபத்தி மூன்றாவது வருஷம்.
இந்தியாவில பத்திமா.
ஒவ்வொரு வருடமும் போய்கொண்டே இருக்குது. வைகாசி மாதத்திலிருந்து ஆனி மாதம் முழுக்க போய்கொண்டிருக்கோம். ஆடி மாசம் முதல் கிழமை அந்த காட்டு மாதா கோயில்ல திருவிழா, மடு திருவிழா வைக்கும்போது இந்த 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 அந்த இதை நாங்கள் இதுல இருந்து காணிக்கைகள் அது இதெல்லாம் கொண்டு அதில் அங்கே சமர்ப்பிச்சு ஒரு பெரிய திருவிழாவாக கொண்டாடுவோம். இப்போ எங்களுக்கு எனக்கு வந்து ஒரு நாள் தான் எனக்கு இருந்தது.
சரியா,
ஏன்னா இங்கே நிறைய பேர் இந்து மக்களும் நிறைய இருக்கிறார்கள். அதனால நாள் காணாத எங்களுக்கு ஒரு நாள் தான் இருந்தது.
சரி, நன்றி நன்றி.
மாதம்.
வாங்க, சிந்தனையை தாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆமா
இனிய காலை உற்சாக வணக்கம். பாருங்கள்.
ஆமாம், இனிய காலை உற்சாக வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் எல்லோரும் நலமா இருக்கிறீங்களா? நான் எங்கேயோ போயிட்டேன். நலமா இருக்கிறீங்களா?
உற்சாகம் உற்சாகம் எல்லோரும். நன்றி.
ஆமாம், அனைவருக்கும் இனிய காலை உற்சாக வணக்கங்களை கூறிக்கொண்டு அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை நாங்கள் வாழ்த்தி போற்றி வணங்கிக் கொண்டு என்னுடைய நற்சிந்தனை தொடர் என்று ஆயிரத்தி நானூற்றி முப்பது என்னும் கூறிக்கொண்டு இன்றைய நற்செய்திக்கு முன் இன்றைய திருப்பாடல் ஆண்டவரே என் பெருமூச்சை கவனித்தருளும் என்கின்றது இன்றைய திருப்பாடல் ஐந்து. நற்செய்திக்கு முன் வாழ்த்தொழியாக அல்லேலூயா அல்லேலூயா, என் என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு, என் பாதைக்கு ஒளியும் அதுவே, அல்லேலூயா. புனித நற்செய்தியா நற்செய்தியாக மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம் அதிகாரம் ஐந்து திருவசனங்கள் முப்பத்தி எட்டிலிருந்து நாற்பத்தி ரெண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல்லென்று கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கின்றீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கின்றேன், தீமை செய்பவரை எதிர்க்க வேண்டாம். மாறாக உங்களை வலக்கன்னத்தில் அறைபவருக்கு மறு கன்னத்தையும் திருப்பி காட்டுங்கள். ஒருவர் உங்களுக்கு எதிராக வழக்கு தொடுத்து உங்கள் அங்கியை எடுத்துக்கொள்ள விரும்பினால் உங்கள் மேலுடையை அவர் எடுத்துக்கொள்ள விட்டுவிடுங்கள். எவராவது உங்களை ஒரு கல் தொலைவு வர கட்டாயப்படுத்தினால் அவரோடு இரு கல் தொலை செல்லுங்கள். உங்களிடம் கேட்கின்றவருக்கு கொடுங்கள், கடன் வாங்க விரும்புகின்றவர்களுக்கு முகம் கோணாதீர்கள். இயேசு கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய இறை வார்த்தையின் சிந்தனையாக, இந்த உலகை படைத்த இறைவன் படைப்பின் சிகரமாக மனிதனை படைத்தார். அவனுக்கு உலக செல்வங்களை ஆள்கின்ற பொறுப்பை வழங்கினார். எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்பதே இறைவனின் நோக்கமாக இருந்தது. ஆனால் பேராசை கொண்ட மனிதர் இந்த உலகை அடக்கி ஆள வேண்டும் என்ற எண்ணிய போதே அங்கே அடிமைத்தனம் உருவாகியது. வளங்களை கொள்ளையடித்து பொருளாதார பிளவை உண்டாக்கினார். இது மட்டுமல்ல, இன்று மட்டுமல்ல, ஆண்டாண்டு காலமாக அதிகார வர்க்கமும் அவர்கள் அடக்கி ஆள்வதற்கு பாமர மக்களும் இருந்து கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் இறைவன் எப்போதும் எளியோருக்கு பாதுகாப்பாகவும் ஏழைகள் சார்பாகவும் நியாய தீர்ப்பை வழங்குவோராகவும் இருக்கின்றார். இறைவனின் நீதியும் அன்பும் அரவணைப்பும் அனைவருக்கும் கிடைக்க நாம் கருவிகளாக செயல்பட வேண்டும் என்பதை இன்றைய முதல் வாசகத்தில் இருந்து நாம் கற்றுக்கொள்ளுகின்றோம். இன்றைய நற்செய்தியை வாசகத்தில் பார்க்கும்போது அன்பாக இருக்க இரக்கம் உள்ளவராக மன்னிக்க கூடியவராக இருக்கும் இறைவன் இறைவனால் கடுமையான சித்திரவதை செய்வது போன்ற சட்டங்களை கொடுக்க முடியுமா என்ற கேள்வி நமக்குள் இருக்கின்றது. விவிலியத்தின் உண்மையான பொருளை அறிந்து கொள்ள ஒன்றின் பின்னணியை நன்றாக அறிந்திருந்தால் மட்டுமே உண்மையான அர்த்தத்தை நம்மால் அறிய முடியும். கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தையும் காட்டுகின்ற சட்டங்கள் அப்படியே நிறைவேற்றப்படவில்லை. பாதிக்கப்பட்டவருக்கு முழு நீதி கிடைக்க வேண்டும், அவர் இழந்த அனைத்திற்கும் இழப்பீடு செய்ய வேண்டும் என்பதே முக்கியமாக இருந்தது. தீமை செய்வோரை எதிர்க்க வேண்டாம், மாறாக உங்களை வலக்கன்னத்தில் அறைவோருக்கு மறு கன்னத்தையும் திருப்பி காட்டுங்கள். இவைகளை நடைமுறைப்படுத்துவது இன்று சாத்தியமாகுமா? இதற்கு வேடிக்கையாக பலரும் பல அர்த்தங்களை கூறுகின்றார்கள். இது இந்த காலத்திற்கு பொருந்தி வரக்கூடியதா? இன்றைய சூழலில் நம்மால் இப்படியெல்லாம் வாழ முடியுமா? ஒரு கன்னத்தில் அடித்தான், நான் மறு கன்னத்தையும் காட்டினேன், அங்கும் அறைந்தான். இயேசுவின் பொன்மொழிகள் இன்று சாத்தியமாகாது. ஒருவன் ஒரு கன்னத்தில் உன்னை அறைந்தால் நீ அவனுடைய ஒரு இரு கன்னத்திலும் ஓங்கி அறை. அப்போதுதான் அவன் உன் வழிக்கு வருவான், கொஞ்சமாவது பயபக்தியோடு உன்னை பார்ப்பான். இப்படித்தான் இன்றைய உலகம் இருக்கின்றது. இயேசுவின் போதனையை நாங்கள் சிந்தித்து பார்ப்போம். ஒருவன் நம்மை ஒரு கன்னத்தில் அறைகின்றான், நாம் அமைதியாக அவனுக்கு மறுகன்னத்தையும் காட்டுகின்றோம். இதன் விளைவு எப்படியெல்லாம் ஆகும்? கொஞ்சம் கற்பனை செய்து பார்ப்போமா? நாம் திருப்பி அவன் கன்னத்தில் ஓங்கி அறையாமல் பொறுமை காத்தது அவன் மனதிலேயே ஒரு நல்ல மாறுதலை உண்டாக்கலாம். அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு இவன் கன்னத்தில் அறைந்து விட்டோமே என்று அவன் எண்ணி பார்க்கவும் செய்யலாம். கன்னத்தில் அறைய நேர்ந்ததற்காக நம்மிடம் மன்னிப்பும் கோரலாம். இப்படி நடந்து கொள்ளாமல் அவன் நம் கன்னத்தில் ஓங்கி அறைய, நாம் அவன் கன்னத்தில் திருப்பி அறைய, இருவரும் மாறி மாறி அறைந்து கொள்ள அங்கே கத்தலுடன் இரத்தத்துடன் ஒரு யுத்தமே அரங்கேறும். அடிக்கு அடி, உதைக்கு உதை, இரத்தத்திற்கு இரத்தம் என்றாற்போல் வன்முறை வழியில் பழிக்கு பழி வாங்குவதால் எந்த காலத்திலும் அமைதி கிடைக்கப் போவதில்லை, பிரச்சனையும் தீராது. எனவேதான் இயேசு சொன்னவர் இப்படி சொல்கின்றார், ஒருவன் உன்னை ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறுகன்னத்தையும் காண்பிப்பாயாக. என்றென்றும் இயேசுவின் வழியே அறவழி, அதன் வழி நாங்கள் என்றும் வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு, எனில் வாரும் என் இயேசுவே, என்றும் என்னோடு உறவாடவே, நீ இன்றி ஒன்றில்லையே, இங்கு நீர் தாமே என் எல்லையே. எனில் வாரும் என் இயேசுவே, பயணம் தான் நான் செல்ல பாதையும் நீயாகவே, வழியெல்லாம் துணையாக வாழ்வெல்லாம் இனிதாகவே, சுமையெல்லாம் சுகமாக பகையெல்லாம் பரிவாகவே, நினைவெல்லாம் நிறைவாக நெஞ்சோடு நீ வாழவே. தேவா எழுந்தேவா தேடும் அமைதிதா, தேவா எழுந்தேவா தேடும் அமைதிதா, உனை அழைத்தேன் உயிர் கொடுத்தேன் உறவை தேடியே, எனில் வாரும் என் இயேசுவே என்றும் என்னோடு உறவாடவே, நீரின்றி ஒன்றில்லையே இங்கு நீ தாமே இல்லையே, எனில் வாரும் என் இயேசுவே என்று வேண்டிக் கொண்டு திருமதி Vaani NadaMohan உங்களுக்கும் இந்த காலை பொழுதினிலே இந்த இறை வேண்டுதல் சிந்தனை இணைந்திருக்கின்ற எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக மலர்ந்து எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று அன்ப அன்பாக அமைதியாகவும் மகிழ்வாகவும் வாழ வேண்டும். நீங்கள் எடுத்துக்கொள்கின்ற எல்லா முயற்சிகளும் சிரம் செலுத்தி மேம்பட்டு வளர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இன்றைய நாட்களில் வருகிற எல்லா நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு எதிர்பார்த்தபடி என்னுடைய இளைஞர்களையும் குழந்தைகளையும் பாராட்டி வாழ்த்தி போற்றிக் கொண்டு எல்லோரும் அமைதியாக ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறுகன்னத்தில் அறையாமல் இருப்போம். ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறுகன்னத்தை அறைகிறது எங்களுக்கு கஷ்டம் என்று சொல்வார்கள். இப்போ ஒரு ஒருவன் ஒரு கன்னத்தில் அறைந்தால் அவனை அந்த மறுகன்னத்தில் அறையும் போது நாங்க இந்த கண்ண இந்த கையாலேயே திரும்பவும் அடிக்க முடியாதாம்.
எங்கட கை தான் நோவும்
புற புற கையால தான் அடிக்க வேண்டி வருமா. அது ஒரு விளக்கத்தை போ அதுல போட்டிருக்கிறார்கள் வாணி.
ஏண்டா விளங்க இல்லை எப்படி ஒரு கையால் அப்படியே அரைகிறீங்க? ஓ
ஒரு கன்னத்துல இப்படி அரைஞ்சா ஒரு கன்னத்துல அரைகிறோம், இப்படி வலக்கையால ஒரு கன்னத்துல வலது கையில அரைகிறோம்.
ஓ ஆ ஆ
இப்ப இடது கன்னத்துல அரையும் போது எங்களால இப்படி அரைய முடியாது. இப்ப உங்களுக்கு அடிச்சுட்டு நான் இப்படி அரைய முடியாது, புற கையால தான் அடிக்க வேணுமா. நாங்க அடிக்கலாம், எனக்கு அடிக்கலாம், உங்களுக்கு நான் அடிக்கும் போது இப்ப உங்களுக்கு அடிச்சுட்டேன், இப்ப உங்களுக்கு நான் அடிக்கும் போது அது மற்ற கையில ஒரு கிணத்தை மற்ற கிண மற்ற கையால் அதோ இடக்கையால் அடிக்கணும், இல்லாட்டி புற கையால் அடிக்கணுமா மற்ற கிணத்துல அடிக்கும் போது அது அவனுக்கு ஒரு இழுக்கான செயலாகப்படுமா.
மற்ற கையால் அடிக்கலாம் தானே?
ஆகவே அப்படியா செய்யக்கூடாதுன்னு சொல்ற ஒரு விளக்கம் ஒன்று தந்துட்டாங்க. நாங்க எழுதின இதுல இருந்தது அது, அதுதான் சொல்ல வரேன். இப்ப ஒரு கை அதுதான் அந்த ஒரு ஒரு எண்ணத்தில் அரைஞ்சா ஒரு ஒரு துறவியரால் போதிச்சு கொண்டிருந்தாராம் அந்த அந்த கோயில் ஆலயத்துல. அவர் சொன்னாரா, இயேசு பெருமான் இப்படி சொல்ல சொல்றாராம்.
சரி, நேரம் போச்சு, ஐயா வந்துட்டார். ஓ பிறகு பேசுவோம்.
ஆஹ் ஐயா வந்துட்டாங்க என்ன
ஆம், நன்றி.
நன்றி நன்றி, வணக்கம்.
ஓகே ஓகே. ஆன்மீக பலம் தரும் ஐயா அவர்களையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்றுக் கொண்டு, நான் அதை நினைக்கவில்லை திங்கட்கிழமை மன்னிப்போட ஐயாவை வரவேற்றுக் கொண்டு அவருடைய இறை சிந்தனைகளை நாங்களும் காது கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு எல்லோருக்கும் பிரயாசம் கிடைக்க வேண்டி வாழ்த்துகிறேன் வாணி.
இல்லை பரவாயில்லையே,
நன்றி, வணக்கம். மன்னிப்புக்கு மன்னிப்போட தாமதத்துக்கு.
இல்லை பரவாயில்ல, நன்றி. இன்றைய நாளுக்கான பொருட்சொல் உச்சி உச்சி உனச்ச நச்சீனா.
சரி, உச்சி. ஓகே, ஓகே, நன்றி,
உச்சி உச்சி. ஆ நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நன்றி.
ஆன்மீக பாலம் தரும் ஐயாவுக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு உங்களுக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். ஆம், டேவிட் அண்ணா இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இணைய மாட்டேன் தகவல் இணைத்திருக்கின்றார். அவரது பயணமும் சிறப்பாகவே வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது சிந்தனை நேரம். இணைந்த எல்லோருக்குமே நன்றி.